வணக்கம் ஜோதிட நண்பர்களே! இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 30 வயதுக்கு மேல் ஒருவருக்கு ஏன் திருமணம் ஆகவில்லை என்பதற்கான ஜாதக காரணங்கள் மற்றும் தனிப்பட்ட காரணங்கள் என்னென்ன அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்த்துருவோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க. அப்பதான் யூடியூப் வந்து மத்தவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரெக்கமெண்ட் பண்ணா முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை சோசியல் மீடியாவிலையும் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி, பொதுவாகவே திருமணத்தை குறிப்பிடுறது 7ஆம் பாவகம். இது பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா நிச்சயமா உங்களுக்கு திருமணத்துல தாமதம் ஏற்படும். இதை தவிர 7ஆம் அதிபதி பாதிக்கப்பட்டு இருந்திருந்தா 7ஆம் அதிபதியுடைய தசையில வந்து உங்களுக்கு திருமணம் தாமதம் வந்து ஏற்படும். 7ஆம் இடம் பாதிக்கப்பட்டு இருந்து 7ஆம் அதிபதி நன்றாக இருந்தால் 7ஆம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருமணத்தை வந்து நடத்தி வைப்பாரு. இது இரண்டுமே பாதிக்கப்பட்டுடுச்சு. அதாவது 7ஆம் இடமும் பாதிக்கப்பட்டு விட்டது, 7ஆம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு விட்டாரு அப்படின்னா சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அந்த திருமணத்தை நடத்தி வைப்பார். இது மூணுமே பாதிக்கப்பட்டிருது அப்படின்னா நிச்சயமா திருமணத்துல உங்களுக்கு தாமதம் ஏற்படும். ரொம்ப லேட்டா மேரேஜ் ஆகும். இல்ல அப்படின்னா திருமணமே நடக்காம போயிடலாம். சரிங்களா? சரி, இது வந்து முக்கியமான ஒரு விஷயம். சரி, அதுக்கு பிறகு 7ஆம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கலாம்? இதுல சனி, ராகு, கேது, செவ்வாய் இந்த 4 கிரகங்கள்ல ஏதாவது ஒரு கிரகம் நின்றால் கூட திருமணத்துல தாமதம் ஏற்படும். 2 கிரகங்கள் நின்னுடுச்சு, 2 பாவ கிரகங்கள் நின்னுடுச்சு அப்படின்னா திருமணம் நடக்காம கூட போகலாம். சரிங்களா? சரி, எந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து இது வந்து உருவாக்கும்? சரிங்களா? சரி, சனி வந்து 7ஆம் இடத்துல இருந்தாரு அப்படின்னா திருமணம் பற்றிய பயம் இருக்கும். திருமணத்திற்கு பிறகு பொருளாதாரத்தை நாம எப்படி வந்து கொண்டுட்டு போறோம், கல்யாணம் பண்ணா கடன்ல சிக்கிடுவோமா, பொருளாதார பிரச்சனைகளை மாட்டிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கும். சரிங்களா? இந்த பிரச்சனை தான் வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து ஏற்படுத்துவாரு. ஞாபகம் வச்சுக்க, திருமணத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் சம்மதம் இருக்குதான். ஆனா அது மட்டுமே இல்லை, இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடிப்படை ஊதியம், அதாவது 15,000 கூட குடும்பம் நடத்துற குடும்பங்கள்லாம் நிறையவே இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்க வந்து சம்பாதிக்கிறீங்களா, ஒரு 10,000 15,000 சம்பாதிக்கிறீங்களா, பயமே இல்லாம திருமணம் செஞ்சுங்க. சரிங்களா? சரி, அடுத்தது செவ்வாய். செவ்வாய் 7இல் இருக்கும் போதும் இந்த பிரச்சனை வந்து ஏற்படும். சரிங்களா? இதை தவிர 2 12ஆம் இடத்தில் இருந்தாலும் ஒரு குறைபட்ட தோஷத்தை வந்து ஏற்படுத்துவாரு. 4ஆம் இடத்துல இருந்தாலும் ஒரு குறைபட்ட தோஷத்தை வந்து ஏற்படுத்துவார். சரிங்களா? 8ஆம் இடத்துல இருந்தாலும் ஒரு குறைபட்ட தோஷத்தை வந்து ஏற்படுத்துவார். 7ஆம் இடத்துல உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாவே ஏற்படுத்துவார். சரி, செவ்வாய் 7ல இருக்கும்போது என்ன நடக்கும்?
சரிங்களா? உங்க பேச்சு தான். சரிங்களா? உங்களுடைய வாயாலேயே நீங்க கெட்டுருவீங்க. சரிங்களா? திருமணம் தாமதம் ஆகுவதற்கு நீங்க தான் முதன்மை காரணமாக இருப்பீங்க. சரிங்களா? லவ் பண்ணி கூட நீங்க கல்யாணம் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. ஆனா லவ் பண்ற பொண்ண கூட நீங்க அட்ஜஸ்ட் பண்ண மாட்டீங்க. சண்டை, சச்சரவு, அடி, தடி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஆதிக்கம் செலுத்தும் மனப்பான்மையில வந்து இருப்பீங்க. அதாவது வாழ்க்கை துணை தனக்கு முழுவதுமாக கட்டுப்படணும் அப்படின்ற எண்ணம் உங்களுடைய திருமண வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பிரச்சனை. திருமணம் ஆகிடுச்சு அப்படின்னா தயவு செய்து உங்களுடைய வாழ்க்கை துணையை சரிசமமா பார்க்கிற எண்ணத்தை வந்து வளர்த்துங்க. சரிங்களா? இந்த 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 ஒரு புரிதல் இருந்தாலே நிச்சயமா நீங்க வந்து இந்த செவ்வாய் 7ல இருந்தாலும் அதை கடந்து நீங்க உங்களுடைய திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். சரி, அடுத்தது ராகு 7ஆம் இடத்தில் இருந்தால் என்ன பிரச்சனை? எதிர்பார்ப்புகள் அதிகம், பேராசை. சரிங்களா? தமன்னா மாரி எனக்கு வந்து ஒய்ஃப் வரணும், நயன்தாரா மாரி எனக்கு ஒய்ஃப் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பேராசையை வந்து வளர்த்து வச்சிருப்பீங்க. உங்களுக்கு அந்த தகுதி இருக்குதான்னு கூட நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து சரி பார்க்க மாட்டீங்க. யாராவது ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கருப்பா இருக்காரு, பொண்ணு வந்து ரொம்ப பேரழகியா பணக்காரியா இருக்கும். சரிங்களா? அதை பார்த்துட்டு நமக்கு இந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும் அப்படின்ற பேராசை உங்களுடைய திருமணத்தை தாமதப்படுத்தும். கிட்டத்தட்ட 7ல ராகு இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து நான் பார்த்திருக்கேன். 50 பொண்ணு பார்த்திருக்கேன், 100 பொண்ணு பார்த்திருக்கேன், 150 பொண்ணு கூட பார்த்திருக்கேன். ஆனா எனக்கு கல்யாணம் ஆகல. ஆனா அதற்கு மிக மிக முக்கியமான காரணம் இவங்களுடைய தகுதிக்கு மீறி ஒரு பொண்ணை தேடுறது. அப்படி இல்லைன்னா கிடைத்த பொண்ணையும் வந்து பாத்தீங்கன்னா வேணான்னு சொல்றது. ஸோ இதுதான் வந்து பெரிய பிரச்சனை. ஸோ 7ஆம் இடத்தில் ராகு இருப்பது பேராசையினால் மட்டுமே உங்களுடைய திருமணத்தை தாமதப்படுத்தும். சரி, அடுத்தது கேது 7ல் இருந்தால் என்ன நடக்கும்? திருமணத்துல விருப்பமே இருக்காது. கல்யாணம் என்றதே ஒருத்தருக்கு பாரம் அப்படின்ற எண்ணம் வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கிடும். கேது வந்து ஒரு லோன்லினஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது பாத்தீங்கன்னா தனிமை விரும்பி தனியாவே இருந்துட்டு போயிடலாம், கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறோம் அப்படின்ற எண்ணம் இவங்களுக்கே உருவாகிடும். ஸோ இதனால திருமண தாமதம் வந்து ஏற்படும். இங்க பாருங்க, நான் உங்களுக்கு அதாவது 7ல கேது இருக்கிறவங்களுக்கு சொல்ல வேண்டியது ஒண்ணுதான். அனைத்தையும் அனுபவித்து விட்டு என்ன சொல்றது, துறவரம் மேற்கொள்வதுதான் சரியானதா இருக்கும். சரிங்களா? ஓகே நண்பர்களே, உங்களுக்கு சிம்பிளா சொல்லியிருக்கேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அடுத்தது சுக்கிரன் பலவீனமாக இருந்தால் காதலிக்கும் திறமை தாம்பத்தியத்திலும் குறைபாடு ஏற்படும். சரிங்களா? காதல் அதாவது பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கை துணை வந்து பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை துணைக்கு வாழ்க்கையை தியாகம் பண்றது தான் ஒரு திருமண வாழ்க்கையை வந்து நல்லபடியா வந்து இருக்கும். இதை வந்து சிம்பிளா உங்களுக்கு வந்து சொல்லணும் அப்படின்னா இப்படி சொல்லலாம். அதாவது திருமணத்திற்கு முன்னாடி நாம அன்பை வந்து பெறோம். சரிங்களா? அதாவது மத்தவங்க கிட்ட இருந்து நாம வந்து பெறுகின்றோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். திருமணத்திற்கு பிறகு தன்னுடைய அன்பை வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கிறோம். இதுதான் வந்து புரிதல். சரிங்களா? சரி, அடுத்தது தசாபுக்தி சரியில்லைனாலும் உங்களுக்கு சில நேரங்கள்ல நிச்சயமா திருமணத்தை வந்து தாமதப்படுத்தும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து மிகப்பெரிய பிரச்சனை. சரிங்களா? தசாபுக்தி வந்து இந்த சனி, ராகு இது போன்ற தசாபுக்திகள் வந்து திருமணத்துல விருப்பமின்மையை வந்து ஏற்படுத்தும். ராகு கூட ஓரளவுக்கு வந்து ஓகே தான். பட் ஆனா வந்து இந்த கேது, சனி, சூரிய தசை கூட ஓரளவுக்கு வந்து இருக்கும். இந்த இந்த தசாபுக்திகள்லாம் வரும்போது உங்களுக்கு திருமணத்துல வந்து பாத்தீங்கன்னா விருப்பமின்மையா இருக்கும். அப்படி இல்லைன்னா ஆதிக்கம் செலுத்தும் எண்ணம், அதாவது தனக்கு கட்டுப்பட்ட மனைவி வந்து நமக்கு வரணும் அப்படின்ற எண்ணம் வந்து இருக்கும். இந்த இந்த குறைபாடுகளை நீங்க உங்களோட மன ரீதியாவே சரிபடுத்திக் கொள்ளலாம். சரி, அடுத்தது இதை தவிர தனிப்பட்ட ஒரு விஷயங்களை வந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட், அதிக எதிர்பார்ப்பு கூடவே கூடாது. திருமணத்திற்கு பொருளாதாரம் தான் முக்கியமான பேஸ் அப்படின்னு நினைக்கிறது நிச்சயமா அது கிடையாது. செட்டில் ஆகலைனா கூட நீங்க திருமணத்திற்கு தயாராகுவது நல்லது. சரிங்களா? சரியான வயதுல ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்யறது நல்லது. அடுத்தது குடும்ப தாமதம். அப்பா சொல்றாங்க, அம்மா சொல்றாங்க, சொந்தக்காரங்களாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த சின்ன வயசுல இவனுக்கு எதுக்கு கல்யாணம் அப்படின்ற எண்ணம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சொந்தக்காரங்களோ இல்லைன்னா உங்களோட அப்பா அம்மாவோ சொன்னாங்கன்னா தயவு செய்து அதை நம்பாதீங்க. 25, 26 வயசு ஆயிடுச்சா திருமணத்துடைய பேச்சை வந்து எடுங்க. இல்ல நான் வெளியில இருந்து பொண்ணை கூட்டிட்டு வந்துருவேன் அப்படின்னு வந்து மிரட்டுங்க, அது தப்பே கிடையாது. அடுத்தது பயம், மன அழுத்தம். எங்க டைவர்ஸ் பண்ணிடுவாங்களோ, ரெஸ்பான்சிபிலிட்டி பயம், பொறுப்பேற்றுக்கிற ஒரு பயம் வந்து இருக்குது பாத்தீங்களா, அதுவும் ஒரு பிரச்சனை. சரிங்களா? ஞாபகம் வச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு தம்பதிகள் வந்து இருக்காங்க. அவங்க 2 பேருமே வேலைக்கு போறாங்க. அவங்க எந்த காலத்திலயுமே சமைக்கிறதே கிடையாது. வெளியிலேருந்து ஆர்டர் பண்ணி சமைப்பாங்க. என்னைக்காவது ஒரு நாள் தான் சமைப்பாங்க. சரிங்களா? அதனால வந்து பாத்தீங்கன்னா, எங்க வந்து திருமணம் ஆகிடுச்சுன்னா சமைக்க வேண்டியதா இருக்குமோ, வீட்டு வேலைகள் அதிகமா இருக்க வேண்டியதா இருக்குமோ, நிறைய வந்து பாத்தீங்கன்னா லைஃப் பார்ட்னர் கூட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டியதா இருக்குமோ, இந்த மாதிரியான பயத்தை தூக்கி போடுங்க. சரிங்களா? ஸோ இந்த பிரச்சனை, அதாவது 4 பிரச்சனைகளை வந்து சொல்லியிருக்கேன். இதை தவிர நிறைய பிரச்சனை இருந்தாலும் இந்த 4 பிரச்சனை, அதிக எதிர்பார்ப்பு, தொழில், பொருளாதாரம், குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா தாமதப்படுத்துறது, அடுத்தது பயம், மன அழுத்தம், இது எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா தூக்கி வச்சுட்டு நீங்க திருமணத்திற்கு தயாராகுவது நல்லது. ஓகே நண்பர்களே, இதுல வேற ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன் இருந்ததுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் நிச்சயமா வந்து ரீப்ளை கொடுக்குறேன். வேற ஏதாவது ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.